Hello friends, welcome to our channel. நம்ம தினமுமே முட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நிறையவே முட்டை ஓடுகள் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய முட்டை ஓடுகளை இட்லி தட்டில் மட்டும் வச்சு பாருங்கள், அப்புறம் நீங்களே ஷாக்காகி டெய்லியுமே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். இதை நாம் எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு ஈஸியான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கலாங்க. எந்த பிராண்ட் ஊதுபத்தி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஊதுபத்தி பிடிக்குமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஊதுபத்தியில் இந்த மாதிரி கருப்பு கலரில் மருந்து இருக்கும். அந்த மருந்தை மட்டும் தனியாக பிரித்து எடுத்தாலும் சரி, அல்லது அந்த குச்சியை இந்த மாதிரி 4-5 துண்டுகளாக மடித்து எடுத்தாலும் சரிங்க, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மடித்து தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்துக்கணும். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த காஃபி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி பவுடர் தாங்க சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு இந்த மாதிரி கொட்டிட்டு அது கூட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர், ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மருந்தும் அந்த காஃபி பவுடரையும் இதில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த காஃபி பவுடர் கொஞ்சம் கூட வெளியே வரக்கூடாது. அதே சமயத்தில் அந்த குச்சிகளெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்தாச்சு பாருங்கள். ஊதுபத்தியை நம்ம பொதுவாக நல்ல வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த காஃபி பவுடர் சேர்த்து நம்ம இந்த ஊதுபத்தியை யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் பல்லி தொல்லையை நம்ம ஈஸியாக சமாளிக்க முடியும். கிச்சனில் பார்த்திங்கன்னா நிறைய பல்லிகள் வந்துட்டுருக்கு. பெரிய பெரிய பல்லியாக வரும், விரட்டினா கூட போகாது. அந்த மாதிரி பல்லி ரொம்ப தொல்லை தருது அப்படின்னா இந்த ஊதுபத்தி கூட இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி பற்ற வச்சு பாருங்கள். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பல்லிகள் கூட எங்கே போச்சுன்னு நம்ம தேடுற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய விஷயந்தாங்க இது. பல்லிகளுக்கு அதிகமான நுகர்வு சக்தி இருக்கும். இந்த நுகர்வு சக்தியில் காஃபி பவுடர் நுகர்ந்துச்சு அப்படின்னா அந்த பக்கமே அது வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம ஒரு பவுலில் அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. நம்ம ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா தான். இது கூட நம்ம ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சப்பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த ஜூஸை நம்ம அப்படியே பிழிஞ்சு ஊற்றாமல் ஜூஸை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எலுமிச்சப்பழத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம் இல்லையா, இதுக்கு மேலே இந்த பேக்கிங் பவுடரை அப்படியே தொட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக நம்ம சுவரெல்லாம் கழுவாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அட்டை மாதிரி பிடிச்சிருக்கும் அழுக்கு. அதுவும் உப்பு கரை படிஞ்ச பாத்ரூமை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் இந்த ஒரு டிப்ஸை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உங்கள் பாத்ரூமே 5 நிமிஷத்தில் பள பழக்க வைக்க முடியும். இப்போ நம்ம முதல்ல சொன்ன இந்த 2 பொருட்களையும் சேர்த்து அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாவது நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணணுங்க. அந்த டைமில் அந்த இடத்துல நம்ம தண்ணியோ அல்லது வேறு எதுவுமே தெளிக்கக்கூடாது. அந்த இடத்த நம்ம அப்படியே விட்டுறணும். இப்போ நான் இதை தேய்ச்சி 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடில் கொஞ்சமாக எடுத்து அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி பாருங்கள். அப்படியே அழுக்கெல்லாம் அப்படியே உறிஞ்சு வரதை நாமளே பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், முதல்ல நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அழுக்கு இருந்தது. ஆனால் இதில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். கண்டிப்பாக பாத்ரூமில் நிறைய உப்பு கரை இருந்ததுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பொதுவாக சமைக்கக்கூடிய காய், அதாவது இந்த கோவக்காய் இருக்கு இல்லைங்களா, இந்த கோவக்காயை ரெண்டாக கீறி இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டாக கீரியும் போட்டுக்கலாம், அல்லது நாலாக கீரி கூட போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வரட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி இதில் பாதி பாதியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இப்போது ஒரு 4-5 பூண்டு, ஒரே ஒரு மிளகாய் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பாத்திரம் எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அதுலேயே பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த காய் ஃபுல்லாக நல்லா வெந்திருக்குது. ஒரு முறை மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த காயெல்லாம் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க இந்த கோவக்காயை சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அப்படியே தட்டே காலியாகும். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இது கூட இதோட டேஸ்ட்டை நமக்கு எக்ஸ்ட்ரா லெவலில் எடுத்து போகணும் அப்படின்னா கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கணும். வேர்க்கடலை சேர்க்காம கூட அரைக்கலாம். ஆனால் இந்த வேர்க்கடலையை சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே சுவையே பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சது பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சைடிஷ். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி இப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வீட்டில் கோவக்காய் வாங்கும்போது இந்த ஈஸியான ரெசிபியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் முட்டை வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி முட்டை ஓடுகளெல்லாம் நிறையவே கிடைக்கும் இல்லைங்களா. இந்த முட்டை ஓடுகள் வேஸ்ட்டாக கிடைக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நிறைய பேர் போடுவாங்க, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு அதை உரமாக போடுவாங்க. ஏன்னா இந்த முட்டையில் அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் அந்த செடிகள் நல்லா செழிப்பாக வளரும் அப்படிங்கிறதுக்காக கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப ஈஸியாக டெய்லி கிடைக்கக்கூடிய இந்த வேஸ்ட்டை வச்சு நம்ம வீட்டிலே ஒரு சூப்பரான விஷயம் பண்ணலாம். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போது நம்ம இந்த முட்டை ஓடுகளை ஒரு முறை இந்த இட்லி தட்டில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் ஆவி காட்டி எடுத்துக்கணும். இட்லி தட்டில் நாம் ஏன் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இதை பாத்திரத்தில் அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்கும், அதே மாதிரி லைட்டாக ஈரப்பதமாக இருக்கும். அதனால் இந்த தட்டில் அப்படியே காய வச்சிடலாம். ஃபேன் காற்றுல அப்படியே விட்டால் போதும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா காஞ்சி வந்துடும். நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் இந்த முட்டை தோடுகளை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம இது கூட அரை ஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கணும். நம்ம பவுடர் உப்பு சேர்த்துக்கிறத விட கல்லுப்பு சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கல்லுப்பு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு 4-5 முறை நல்லா சுற்றி எடுத்தோன்னா நல்லா பவுடராகி கிடைக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டியே இருக்காது. ஏற்கனவே நம்ம ஆவி காட்டி எடுத்ததுனால நல்ல மொர மொரன்னு இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு நல்ல பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இதில் கொஞ்சம் அந்த முட்டை ஓடுகளுக்கு உள்ளே கொஞ்சம் பை மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு தோல் மாதிரி ஒன்று சிக்கிட்டு இருக்கும். அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். அதனால் ஒரு ஜல்லடை எடுத்து இதை வந்து ஜலிச்சு எடுத்தோம்னா அந்த பையெல்லாம் நமக்கு தனியாக வந்துடும். அதை அப்படியே நம்ம தூர போட்டுடலாம், அது நமக்கு தேவை கிடையாது. இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதுதான் நமக்கு சொன்னேன் இல்லைங்களா, இட்லி தட்டில் நம்ம வந்து ஏன் இதை வச்சு எடுக்கிறோன்னு.
நான் உங்களுக்கு
அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம செய்ய போகிறது 6 மாதம் ஆனால் கூட கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும், எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம அரைக்கும் போதும் நல்லா கடுக்கடுன்னு இருக்கும், நல்லா ஃபாஸ்ட்டாக அரைஞ்சு கிடைக்கும். அந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்தோம். இப்போ நம்ம இது கூட ரெண்டு பொருட்கள் சேர்த்துக்கணும். ஒன்று என்னென்னா அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு கோல்கேட் சேர்த்துக்கணுங்க. நாம் இதில் சேர்த்துக்கக்கூடியது எந்த பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் கோல்கேட் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி கோல்கேட் தான் சேர்த்துக்கிறேன். இது நல்ல பேஸ்ட் பருவத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த பருவத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறோம். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. கையில் தொட்டு யூஸ் பண்ணலாம், அல்லது ப்ரஷ்ஷில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பல்லெல்லாம் அப்படியே மஞ்சள் கலரில் ஆயிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த பேஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணாவே போதும், பல்லெல்லாம் அப்படியே வெள்ளை கலரில் மாறிடும். நிறைய பேருக்கு பல்லெல்லாம் ரொம்ப கருத்து போய் அப்படியே கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கருத்து போன பல்லாக இருந்தாலும் சரி, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பல்லாக இருந்தாலும் சரி, டக்குன்னு ஈஸியாக இதை வச்சு நம்ம வந்து வெளுக்க வைக்க முடியுங்க. கண்டிப்பாக பல்லில் நிறைய கரை படிஞ்சிருக்குது, பல்லில் அதிகப்படியான துர்நாற்றம் வீசுது அப்படின்னா இந்த டிப்ஸை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருவீங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.